என் இனிய காலை வணக்கம். இன்னொரு அற்புதமான பாடலின் மூலம் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வாழ்க வளமுடன். God bless you all. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவழமல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம். கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே. மனசு தடுமாறும், அது நினச்சா நேரம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடை போடும். நித்த நித்தம் உன் நினப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும். பொத்தி வச்சா அன்பு இல்லை, சொல்லி புட்டா வம்பு இல்லை, சொல்லத்தானே தெம்பு இல்லை, என்பதுன்பம் யாரால. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே. பறக்கும் திசையேது இந்த பறவை அறியாது, உறவோ தெரியாது, அது உனக்கும் புரியாது.
பாறையில பூ முளைச்சு பார்த்தவக யாரு? அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு. காலமரும் வேலையில காத்திருப்பேன் பொன்மையில, தேதி வரும் உண்மையில செய்தி சொல்வேன் கண்ணால. கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.